அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். தமிழ் வார்த்தைகள் எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி. இந்த வகுப்புல உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் ஆ வரிசை வரை உள்ள எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். இந்த லெசனோட ஆ வரிசை எழுத்துக்களோட வரக்கூடிய வார்த்தைகளை நாம முடிச்சிருவோம். இது முடிச்சுட்டு அடுத்ததா இ வரிசை எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். அதனால கவனிச்சு படிங்க. முதல் வார்த்தை நான் ரெண்டு தடவை சொல்றேன், கேட்டுட்டு மூணு தடவை நீங்க எழுத்துக்கூட்டி படிக்கணும். ஆரம்பிக்கலாம். பா ட இல் பாடல். பா ட இல் பாடல். சொல்லுங்க. பாடல் அப்படின்னா சாங், ஏதோ ஒரு பாட்டு அப்படின்றது அர்த்தம். ஆஹ் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன் உங்களுக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா சோகமா இருக்கும்போது சோக பாட்டை கேட்பாங்க, அது உங்களை இன்னும் சோகமாக்கிடும். அதனால என்ன செய்யணும்னா எப்பவுமே வந்து நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான பாட்டு அந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணி வச்சுக்கணும். அதாவது நீங்க ரொம்ப டவுனா இருக்கீங்க, உங்க மனசு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னா கூட நீங்க சோக பாட்டு கேட்கக்கூடாது. நல்லா உற்சாகமா வாழ்க்கையில சாதிக்கக்கூடிய விதமான மோட்டிவேஷனல் சாங்ஸா கேட்டீங்க அப்படின்னா நீங்க அதுல இருந்து மீண்டு என்ன பண்ணலாம், வெற்றியை நோக்கி ஓட ஆரம்பிக்கலாம். ஆஹ் இது பத்தின சில விஷயங்கள், மோட்டிவேஷனா சில விஷயங்கள் நாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லுவோம். அதாவது நீங்க சோகமா இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும், உங்களுடைய மைண்ட் செட்ல என்ன ஒரு மாற்றத்தை நீங்களே உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லுவோம். அதை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். ஜஸ்ட் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, நீங்க சோகமாவே இருந்தாலுமே கூட மகிழ்ச்சியான பாட்டை கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சோகம் மறைஞ்சு மகிழ்ச்சி உண்டாக்கும். அதுவே உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு ஒரு வசதியா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு என்ன பாட்டு கேட்டா எவ்வளவு சோகமா இருந்தாலும் உடனே மோட்டிவேட் ஆயிடுவீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. எனக்கு சில பாடல்கள்லாம் இருக்கு, அந்த பாடல்லாம் நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை தான் திரும்ப திரும்ப கேட்பேன். நான் கேட்கும்போது என்னோட மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணின்ற படத்துல எதிர்த்து நில் எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள் தடைகளே இல்லை, நிமிடம் ஏன் நொடிகளே போதும். என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதை ஒரு ரெண்டு மூணு தடவை கேட்டுட்டேன் அப்படின்னா அடுத்து என்னோட வேலையை நான் ரொம்ப வேகமா செய்ய ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பாட்டு கேட்டால் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் ஆகுறீங்களோ அதை கீழே கொடுங்க. அந்த பாட்டை டவுன்லோட் பண்ணி நானும் என்னோட லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இரண்டு, பா இல் பால். பா இல் பால். சொல்லுங்க.
பால் அப்படின்னா மில்க். இந்த பாலை அப்படியே குடிச்சோம்னா சிலருக்கு வந்து சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. கூட கொஞ்சம் மஞ்சள் தூளை கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா மஞ்சள் தூள் சளி பிடிக்காது, கூடவே பாலில் இருக்கிற அந்த புரோட்டீனும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்று, மா இன் மான். மா இன் மான். சொல்லுங்க. மான் அப்படின்னா டீர். இந்த மானை நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஜூல பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் கனியம்பாடி அப்படின்ற ஊர்ல அமிர்தின்ற ஜூ பக்கத்துலேயே இருக்கு. ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். பஸ்ஸில் ஏறினோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போயிட்டு அங்கேயே கூட சுற்றி பார்த்துட்டு வருவோம். நான் முத முதல்ல இந்த மானை பார்த்ததும் எப்படின்னா சின்ன வயசுல அந்த ஜூல தான் நான் பார்த்தேன். ஃபோர், மா த இம் மாதம். மா த இம் மாதம். சொல்லுங்க. மாதம் அப்படின்னா மந்த். இது வந்து ஆங்கில மாதம், ஜனவரி பிப்ரவரி மார்ச்னு இருக்கு. தமிழ் மாதம் உங்களுக்கே தெரியும். ஐந்து, மா இம் ப ழ இம் மாம்பழம். மா இம் ப ழ இம் மாம்பழம். சொல்லுங்க. மாம்பழம் அப்படின்னா பழுத்திருக்கு அப்படின்னா அது மாம்பழம்னு சொல்லுவோம். பழுக்கலை அப்படின்னா ரா மேங்கோ அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு இந்த மாதிரி மாம்பழமும் பிடிக்கும். ஆனால் இதை விட ரா மேங்கோ பச்சை மாங்காய் இருக்கு இல்லைங்களா, அதை நசுக்கி கொஞ்சம் மிளகாத்தூள் உப்புலாம் வச்சு கூழோ கஞ்சியோ குடிப்போம். ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வருது பாருங்க. அடுத்ததான் மாங்காய் இருக்கு. மா இங் கா இ மாங்காய். மா இங் கா இ மாங்காய். சொல்லுங்க. எஸ், இந்த மாங்காயை பார்த்த உடனே பல பேருக்கு நாக்கில் அந்த எச்ச ஊறுறது ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம பிரெயினுக்கு என்ன ஆகும்னா சிக்னல் போகும். இந்த மாங்காய் பார்த்த உடனே அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு என்ன ஆகும், தானாகவே நாக்கில் இருந்து எச்ச ஊறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவன், அ இம் மா அம்மா. அ இம் மா அம்மா. சொல்லுங்க.
அம்மா அப்படின்னா மதர், நம்மளை பெத்தவங்க. யார் யாருக்கெல்லாம் அம்மாவை பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும் அப்படின்னுவாங்க. உங்களுக்கு உங்கள் அம்மாவை பிடிக்கும் அப்படின்னா I love mother அப்படின்னு கீழே காமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ப லா இப் ப ழ இம் பலாப்பழம். ப லா இப் ப ழ இம் பலாப்பழம். சொல்லுங்க. இந்த பலாப்பழம் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட ஸ்மெல்லு, ஒருவேளை நீங்கள் இதை வீட்டில் வாங்கி வச்சு பழுத்துருச்சுன்னா நாலு வீடு அஞ்சு வீடு தள்ளி கூட என்ன ஆகும், அந்த ஸ்மெல்லு தெரியும். ஐயோ பக்கத்து வீட்லேயோ அதுக்கு பக்கத்து வீட்லேயோ யாரோ பலாப்பழம் வாங்கியிருக்காங்க போல இருக்கு அப்படின்ற அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த பலாப்பழத்தோட ஸ்மெல். அதுவும் நம்ம காயாக வாங்கி போய் வச்சோம் அப்படின்னாலுமே கூட பழுக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இந்த பலாப்பழம் பழுத்திருக்கு அப்படின்ட்டு. இதுக்குள்ள இருக்கிற அந்த கொட்டையை கூட எடுத்து வேக வச்சு உருளைக்கிழங்கோட போட்டு அந்த மசாலா மாதிரி பண்ணுவாங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். ஒன்பது வா ந இம் வானம். வா ந இம் வானம். சொல்லுங்க. வானம் அப்படின்னா ஸ்கை. இந்த வானத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் கூட நான் சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. என்னன்னா, நீங்க வந்து உங்களோட இலக்குகளை கூரையை நோக்கி போடாதீங்க, வானத்தை நோக்கி போடுங்க. அப்போ உங்களுடைய சிந்தனைகளை என்ன பண்ணணும், நாம ரொம்ப பெருசா வச்சுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில பெரிய ஆளா வர முடியும் அப்படின்றதுக்கு வானத்தை ஒரு உதாரணமா சொல்லுவோம். பத்து வா க ந இம் வாகனம். வா க ந இம் வாகனம். சொல்லுங்க. வாகனம் அப்படின்னா வெஹிக்கல், ஏதோ ஒரு வண்டி, சைக்கிளோ டூ வீலரோ காரோ பஸ்ஸோ ட்ரெயினோ ஃப்ளைட்டோ எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், வாகனம், வெஹிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் ராக்கெட்டை கூட சொல்லலாம் போல இருக்கு. ஏன்னா நாம என்ன பண்றோம், இங்கிருந்து ஸ்பேஸுக்கு போயிட்டு திரும்ப திரும்பி வர மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதையும் ஒரு வெஹிக்கல் மாதிரி நாம யூஸ் பண்ணிக்குவோம். நம்பர் லெவன் வா ச இம் வாசம். வா ச இம் வாசம். சொல்லுங்க.
வாசம் அப்படின்னா ஸ்மெல். குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கும்போது கேட்பேன் நான், உங் நீங்கள் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரீங்க, அம்மா வந்து ஏதோ ஒரு சமையல் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்க்கல, ஆனால் வீட்டுக்குள்ளே வரும்போதே கண்டுபிடிக்க முடியுமானா நிறைய பேர் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக அவங்க சொல்லக்கூடிய பெயர் என்னன்னா கறி குழம்பு, பிரியாணி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதோட ஸ்மெல் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதால வரும்போதே ஈஸியாக என்ன பண்ணலாம், நாம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்க. ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல் சிலதெல்லாம் பிடிக்காது, ஒத்துக்காது. எப்படின்னா அந்த பப்பாளி பழம் இருக்கு இல்லைங்களா, அதை கூட சிலர் அந்த பப்பாளி பழத்தை ஸ்மெல் பண்ணாவே வாமிட்டிங் ஃபீல் ஆகும். அந்த மாதிரிலாம் கூட சிலருக்கு இருக்கலாம். அடுத்தது நம்பர் டுவெல், வா ரா இம் வாரம். வா ரா இம் வாரம் சொல்லுங்க. கேமரால ஏதோ பிரச்சனை இருக்கு, ஓகே பரவாயில்ல. வா ரா இம் வாரம் சொல்லுங்க. வாரம் அப்படின்னா வீக். ஏழு நாள் சேர்ந்தது ஒரு வாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த ஏழு நாளும் சேர்ந்தது தான் ஒரு வாரம் அப்படின்னு நாம சொல்லுவோம். அடுத்து தேர்ட்டீன், வா இல் வால். வா இல் வால் சொல்லுங்க. வால் அப்படின்னா டெய்ல். இது எந்த விலங்கோட வால் அப்படின்னா குழந்தைங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, இது ஒரு பூனையோடைய வால் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா கா லா இன் காளான். கா லா இன் காளான் சொல்லுங்க. காளான் அப்படின்னா மஷ்ரூம். மஷ்ரூம்ல நிறைய விதமான வகைகள் இருக்கு. ஈவன் நாங்கள் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்து ஒரு மண் செவுரு இருந்தது. மழை காலங்கள்ல அந்த மண் செவுருல குட்டி குட்டி காளான் வரும். அதை நாங்கள் பறித்து குழம்பு வைப்போம். அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா கறி குழம்பு மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த காளான் குழம்பு வச்சுட்டு களி செய்வாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடைகள்லேயே நிறைய காளான் விதவிதமாக கிடைக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த காளான் போட்டு சிலர் பிரியாணி பண்ணுவாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த காளான் பிரியாணி சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா ரெகுலராக அதுக்கு அடிமையாயிடுவாங்க. சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். சிலர் அந்த காளானை கிரேவி பண்ணியும் சாப்பிடுவாங்க.
ஓகே, இப்போ Reading டெஸ்ட்டு இதை எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி எழுத்து கூட்டி படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜ், வார்த்தைகளாக படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜும் நீங்கள் அனுப்பணும். எழுத்து கூட்டி ஒரு தடவை படித்து காமிக்கிற கவனிங்க. பா ட இல் பாடல், பா இல் பால், மா இன் மான், மா த இம் மாதம், மா இம் ப ழ இம் மாம்பழம், மா இங் கா இ மாங்காய், அ இம் மா அம்மா, ப லா இப் ப ழ இம் பலாப்பழம், வா ந இம் வானம், வா க ந இம் வாகனம், வா ச இம் வாசம், வா ர இம் வாரம், வா இல் வால், கா லா இன் காளான். முக்கியமாக இதுதான் வந்து ஆவரிசையோட வரக்கூடிய லாஸ்ட் லெசன் அப்படின்றதால எல்லாருமே வார்த்தைகளாக படித்து எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். இது கம்பல்சரி. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எழுத்து கூட்டி படித்து அனுப்புறது ஓகே, அதை தாண்டி வார்த்தைகளாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். வார்த்தைகளாக படிக்க முடியலன்னா கூட பயிற்சி எடுத்துட்டு வார்த்தைகளாக படித்து அனுப்பணும். சரிங்களா? நான் எல்லாரோடதையுமே செக் பண்ணுவேன். பாடல், பால், மான், மாதம், மாம்பழம், மாங்காய், அம்மா, பலாப்பழம், வானம், வாகனம், வாசம், வாரம், வால், காளான். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி ஆகணும். ஏன்னா இந்த லெசனை நீங்கள் இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்கனவே பார்த்த உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆவரிசை, ஆவரிசை எப்படி கேட்டாலும் நல்லா சொல்கிறதுக்கு பழகிருப்பீங்க. எழுத்து கூட்டி வார்த்தைகளாக படிக்க முடியும். அதை தாண்டி வார்த்தைகளாகவே படிக்கிற அளவுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். சரிங்களா? வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் நாம் இ வரிசை எழுத்துக்களை பார்க்க போகிறோம். கி, ஞி, சி, ஞி அந்த எழுத்துக்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட வரக்கூடிய வார்த்தைகளை பார்க்கலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.